ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to LALITH'S TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிந்துபாத்தின் ஏழாவது கப்பல் பயணத்தை பற்றி தான். நான் போடுற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். திருமணமாகிவிட்டது, இனி எந்த ஒரு கப்பல் பயணத்தையும் மேற்கொள்ளாமல் இருக்கும் வாழ்க்கையை பொறுப்பாக ஓட்டினால் போதும் என்ற முடிவுக்கு வந்தான் சிந்துபாத். தனது புது மனைவியுடன் ஆனந்தமாக பொழுதை கழித்து வந்தான். இந்த சமயத்துல பாக்தாத்தின் தளபதி நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்தாரு. பொறுப்பான தளபதி இறந்து விட்டாரு. இனி போர் படையை யார் தலைமை ஏற்று நடத்துவார்கள்? அப்படிப்பட்ட ஒரு வீரம் மிகுந்த தளபதியை இனி எங்கு தேடுவது என்று கவலையடைந்தார் பாக்தாத்தின் மன்னர். அமைச்சர்கள் மற்றும் மந்திரிகளை அழைச்சு இது குறித்த ஆலோசனையை நடத்தினாங்க. அப்போது சில மந்திரிகள் தளபதி பொறுப்புக்கு சிந்துபாத்தின் பெயரை பரிந்துரைச்சாங்க. அங்கு கூடியிருந்த அனைவரும் அதுவே சரி என்ற விதத்துல சம்மதம் தெரிவிச்சாங்க. மன்னரும் சிந்துபாத்தை பற்றி ஏற்கனவே அறிந்து வைத்திருந்ததுனால அவன் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் அவருக்கு வந்திருந்துச்சு. அதனால சிந்துபாத்தையே தனது தளபதியா நியமிக்க மன்னர் முடிவு செஞ்சாரு. மந்திரி சபை இதற்கு ஏகமனதாக ஒப்புக்கொண்டுச்சு. அடுத்த நாள் காலை மன்னர் அழைப்பதாக சிந்துபாத்தின் வீட்டிற்கு வருகை தந்த சில உயர் அதிகாரிகள் கூற உடனுக்குடன் சிந்துபாத் மன்னரை காண புறப்பட்டான். அரண்மனை அடைந்த சிந்துபாத்தை வீரர்கள் சகல மரியாதையுடன் மன்னரிடம் அழைத்து சென்றனர். சிந்துபாத்தை மன்னர் வரவேற்று அவனிடம் விஷயத்தை கூறினாரு. மன்னரின் விருப்பத்தை சிந்துபாத்தும் ஏற்றுக்கொண்டான். ஒரு நல்ல நாளில் மௌலி முகமது காஜி சிந்துபாத்திற்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வச்சாரு. மௌலி முகமது காஜியை பற்றி சொல்ல வேண்டும் எனில் பாக்தாத் மன்னர்ல வலது கை அவர்தான். அதீத இறை அருள் பெற்றவர் என்று கருதப்படும் பெரியவர் அவரு. யாக்கோப்பு சீத்தரின் சீடர்கள் வழி வந்தவர். அதை விட இறையருளால் முக்காலமும் உணர்ந்தவர். அவர் சிந்துபாத்தின் உடல்ல இருந்த மூன்றாம் பிறையுடன் கூடிய நட்சத்திர குறியீட்டை பார்த்த மாத்திரத்துல சிந்துபாத் இறை அருளாளன் என்பதை அறிஞ்சுகிட்டாரு. மன்னர் சரியான ஆள்கிட்ட தான் சரியான பொறுப்பை தான் அளிச்சிருக்கிறாரு என்று நினைத்து அகமகிழ்ந்தாரு. தளபதி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட சிந்துபாத் என்றும் சத்தியத்தை பாதுகாப்பதாக ராஜ்யசபையில் வாக்குறுதி அளிச்சான். அங்கு கூடியிருந்த அனைவரும் சிந்துபாத்தை வாழ்த்தி மகிழ்ந்தனர். அன்று மாலை வீடு திரும்பிய சிந்துபாத் தனது மனைவியிடம் தான் தளபதியான விஷயத்தை சந்தோஷத்துடன் கூற, அதனை கேட்டு அவனது மனைவியான நத்தாஷா சந்தோஷம் அடைந்து சிந்துபாத்துக்கு இனிப்புகள் வழங்கி தனது மகிழ்ச்சியை கொண்டாடினான். சிந்துபாத் இராணுவ தளபதியாக ஆன நாள் முதற்கொண்டு இராணுவத்துல பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தான். அதனால பாக்தாத்தின் ஒட்டுமொத்த இராணுவமும் நவீனப்படுத்தப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம புதிய போர்க்கருவிகளை வாங்கினான். போர் திறமையில சிறந்து விளங்கும் பல நட்பு நாட்டு அரசர்களுடன் பேசி அவர்களது ஒத்துழைப்புடன் பாக்தாத்தின் வீரர்களுக்கு இராணுவ பயிற்சியை தொடர்ந்து அளித்து வந்தான். இதனால எந்நேரமும் இராணுவ தயார் நிலையில இருந்துச்சு. அதனால பாக்தாத்தை திரும்பி பார்க்க கூட எதிரிகள் துணியவில்லை. மேலும் சிந்துபாத்தின் இது போன்ற நவீன சீர்திருத்தத்தால சிந்துபாத்திற்கு என்ன தெரிய போகிறது என்று கூறி அவனை எள்ளி நகையாடிய சில மூத்த அதிகாரிகள் கூட அவனது திறமையான செயல்பாட்டை அறிந்து வியந்தனர். இப்படியா சிந்துபாத் தன்னிடம் கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செஞ்சு வந்தான். அது மன்னருக்கு மிகுந்த திருப்தியை அளிச்சுது.
இப்படி இருக்கும் நிலையில ஒரு நாள் மௌலி முகமது காஜி சிந்துபாத்தின் மாளிகைக்கு வந்தாரு. அவரை சிந்துபாத் நல்ல முறையில வரவேற்று பேசினாரு. அப்போ சிந்துபாத்தின் கைகள்ல முன்பு வனதேவி அளித்திருந்த மோதிரம் மின்னி கொண்டு இருந்துச்சு. அந்த மோதிரத்தை பார்த்த மாத்திரத்துல அது சாதாரண மோதிரம் இல்லை என்பதை அறிஞ்சுகிட்டாரு. அது பற்றி சிந்துபாத்து கிட்ட மௌலி கேட்க, மௌலியிடம் உண்மையை மறைக்க விரும்பாத சிந்துபாத் சத்தியத்தை உள்ளது உள்ளபடி கூறினான். அதோட தனக்கு முந்தைய பயணத்துல கிடைச்ச அதிசய வாளையும் அந்த பெரியவரிடம் காண்பித்தான். அதனை கண்ட மௌலி, இது சாதாரண வாள் இல்லை, அநீதிகளை எதிர்க்கும் இறைவனின் வாள். சிந்துபாத், இதனை எப்போதுமே உன்னுடன் வைத்துக்கொள், இது உன்னை காக்கும் என்று கூறினார். பிறகு சிந்துபாத்தையும் அவனது மனைவியையும் ஆசிர்வதித்துவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாரு. இப்படியா சிந்துபாத்தின் வாழ்க்கை நல்லபடியா தான் போய்கொண்டு இருந்துச்சு. பாக்தாத்தின் அரசர் சிந்துபாத்தை நல்ல முறையில நடத்தினாரு. பாக்தாத்தின் அரசரை பற்றி சொல்ல வேண்டுமெனில், அவரது மனைவி ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்து மன்னரிடம் கொடுத்துவிட்டு சிறு வயதிலேயே இறந்துவிட்டா. அந்த பெண் குழந்தைக்கு நூர்ஜஹான் என்று பெயர் வைத்து அன்புடன் வளர்த்து வந்தார் மன்னர். அந்த பெண்ணும் பருவத்தை அடைஞ்சு அழகுடன் காணப்பட்டாள். நூர்ஜஹான் சிந்துபாத்தை அண்ணன் என்றே அழைத்து வந்தாள். சிந்துபாத்தும் அவளை தனது தங்கையைப் போலவே பார்த்தான். நூர்ஜஹான் அறிவில் மட்டும் அல்ல, அழகிலும் சிறந்து விளங்கினாள். ஆனால் அந்த அழகே எதிர்காலத்தில் அவளுக்கு எதிரியாக மாற இருக்கிறது என்பதை அவள் நினைத்து கூட பார்த்து இருக்க மாட்டாள். ஆம், உலகத்தில் நல்லவர்களின் எண்ணிக்கையை விட தீயவர்களின் எண்ணிக்கைதானே அதிகமுள்ளது. அந்த வகையில் நூர்ஜஹான் என்னும் பேசும் ரோஜாவை கசக்கி எறிய நினைத்தான் மந்திரவாதி உல்முல்க். யார் இந்த உல்முல்க்? வாருங்க பார்ப்போம். உல்முல்க் ஒரு மிகப்பெரிய மந்திரவாதி, மிக கொடியவனும் கூட. அவனிடத்துல சகல சக்திகளும் இருந்துச்சு. அவன் நினைச்சா நெருப்புல நீந்துவான், தண்ணீர்ல நடப்பான், காற்றோடு காற்றா கரைவான். அப்படிப்பட்ட அந்த மந்திரவாதி அழகான பெண்களை கண்டா விடமாட்டான். அவன் கொல்கத்தா எனும் தீவுல வசித்து வந்தான். ஒருமுறை உல்முல்க் தனது மாய கண்ணாடியின் எதிரே நின்றபடி, இந்த உலகத்திலேயே வைத்த அழகான பெண் யாரு என்று கேட்டான். உடனே அவனது மாய கண்ணாடி பாக்தாத்தின் இளவரசியான நூர் ஜஹானை காண்பித்தது. அவளை பார்த்த மாத்திரத்துல அவளது அழகில் மயங்கி போனான் உல்முல்க். எப்படியாவது அவளை அடைய வேண்டும் என்ற விருப்பத்துல ஆகாய மார்க்கமா பாக்தாத்தின் அரண்மனையை அடைஞ்சான். நூர்ஜஹான் தனது தோழிகளுடன் நந்தவனத்துல பொழுதை கழிச்சு கொண்டிருந்தாள். அவளை கண்ட உல்முல்க் தனது மந்திர சக்தியால நூர்ஜஹானை தவிர அங்கிருந்த அனைவரையும் மயங்க செய்தான். அனைவரும் மயங்கி விழுந்த மாத்திரத்துல நூர்ஜஹான் நடப்பதை அறியாது திகைத்து நின்றாள். அவளை நெருங்கிய உல்முல்க் ஆசை வார்த்தைகளை காட்டினான். ஆனால் நூர்ஜஹான் அதனை வெறுத்து ஓடினாள். அதனை கண்டு கோபத்தில் சீறி பாய்ந்தான் உல்முல்க். இளவரசியோ அவனை எச்சரித்து பேசினாள்.
பொறுமை இழந்த அந்த துஷ்ட மந்திரவாதி நூர்ஜஹானை மலராக மாற்றி கழுத்தில் அணிந்து கொண்டு தனது தீவிற்கு ஆகாய மார்க்கமாக புறப்பட்டு விட்டான். சிறிது நேரத்திற்கெல்லாம் மயக்கம் தெளிந்த தோழிகள் நூர்ஜஹானை காணாது தவித்தனர். ஓடிச் சென்று பாக்தாத்தின் சுல்தானிடம் நூர்ஜஹான் காணாமல் போன விஷயத்தை கூற திடுக்கிட்ட கலீஃபா தனது ஏவலர்களை நாலாபுரமும் அனுப்பி தமது அருமை மகளை தேடச் சொன்னார். ஆனால் 3 நாட்கள் ஆகியும் எந்த தகவலும் இல்லை. சென்ற வீரர்கள் அனைவரும் வெறும் கையுடன் திரும்பினார்கள். அதனை கண்ட கலீஃபா கோபத்தின் உச்சிக்கே சென்றார். அப்போது சிந்துபாத் மன்னரை அமைதிப்படுத்தி, இது குறித்து நமது பெருமைக்குரிய மௌலியிடம் கூறுவோம். அவர் ஒருவரால் தான் இந்த சூழ்நிலையில் நமக்கு உதவ முடியும் என்று கூறினான். மன்னரும் அதுவே சரியான வழி என்ற முடிவுக்கு வந்தார். உடனே மௌலி அழைக்கப்பட்டார். அவரிடம் நூர்ஜஹான் காணாமல் போன விஷயத்தை சொன்னார் மன்னர். சற்று நேரம் யோசித்த ராஜகுரு மௌலி தனது ஞான திருஷ்டியால் நடந்த விஷயங்களை கண்டார். அதன் மூலம் உல்முல்க் என்ற மந்திரவாதியால் இளவரசி நூர்ஜஹான் கடத்தப்பட்டு இருக்கும் விஷயத்தை மன்னருக்கு எடுத்துச் சொன்னார். மேலும் உல்முல்க் என்ற அந்த மந்திரவாதியின் ஆற்றலை பற்றியும் மன்னரிடம் விளக்கமாக எடுத்து கூறினார். தனது மகளை ஒரு பொல்லாத மந்திரவாதி கடத்திவிட்டான் என்ற செய்தியை கேட்ட மாத்திரத்தில் மன்னர் ஒரு கணம் மயங்கி கீழே விழுந்தார். அங்கு இருந்த ராஜ விசுவாசிகள் மன்னரை ஆஸ்வாசப்படுத்தி நினைவு திரும்ப வைத்தனர். மீண்டும் மன்னர் பழைய நிலைக்கு திரும்பி தனது வீரர்களை அழைத்தார். அவர்களிடம், உடனே மந்திரவாதி உல்முல்கை எனது முன்னால் கொண்டு வந்து நிறுத்துங்கள் என்று கூறினார். மன்னர் கூறிய வார்த்தையை கேட்ட மௌலி சிரித்துக்கொண்டே மன்னரிடம், சுல்தான், தாங்கள் பெற்ற அனுபவம் இதுதானோ? உல்முல்க் என்ன சாதாரண திருடனா? தாங்கள் நினைத்த மாத்திரத்தில் அவனை பிடித்து கொண்டு வர அவன் ஒரு ஆபத்தான மந்திரவாதி. அதிலும் ஆபத்துகள் நிறைந்த கொல்கத்தா தீவில் இருக்கிறான். அதனால் அவனை போன்ற ஒருவனை பிடிக்க வேண்டுமென்றால் இது இறை அருள் பெற்ற ஒருவனால் தான் முடியும் என்றார். அப்படிப்பட்ட ஒருவனை நான் எங்கே தேடுவேன் என்றார் கலீஃபா. நீங்கள் எங்கேயும் தேட வேண்டாம். இதோ நமது சிந்துபாத் தான். இவனால் தான் அந்த கொடிய மந்திரவாதியை பிடிக்க முடியும் என்று கூறினார் மௌலி. பிறகு மௌலியின் ஆலோசனைப்படி சிந்துபாத்தின் தலைமையில் 500 வீரர்களை கொண்ட ஒரு சிறு படையை நியமித்தார் சுல்தான். அந்த படையில் இருந்த வீரர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் திறமை வாய்ந்தவர்கள். மொத்தத்தில் அப்படை சிறுசானாலும் அதன் கீர்த்தி பெருசுதான். மறுபுறம் மௌலி சிந்துபாத்திடம், சிந்துபாத், இந்த முறை அவசியம் உன்னிடம் இருக்கும் அதிசய வாளையும் முன்பு அந்த வனதேவதை உனக்கு கொண்டு கொடுத்த மோதிரத்தையும் உடன் எடுத்துக்கொண்டு செல்ல மறுக்காதே. அது இந்த முறை உனக்கு மிகுந்த உதவியாக இருக்கும். நான் சொல்வதை கேள் என்று கூற மௌலி கூறியபடியே செய்தான் சிந்துபாத். பிரம்மாண்டமான கப்பல் ஒன்று தயாரானது. அதில் வீரர்களுக்கு தேவையான கவசங்கள், பல்வேறு விதமான ஆயுதங்கள், உணவு பண்டங்கள், பலதரப்பட்ட சிறிய படகுகள் என அனைத்தும் ஏற்றப்பட்டது.
சிந்துபாத் கிளம்பும் சமயம் மீண்டும் மௌலியை பார்க்கச் சென்றான். அவனை ஆசிர்வதித்த மௌலி அவனிடம் கொல்கத்தா தீவின் வரைபடத்தை கொடுத்து கையில் ஒரு ரஷையையும் கட்டினார். பிறகு சிந்துபாத் அதிசய வாளுடன் அந்த கப்பலில் தனது வீரர்கள் படை சூழ நின்றபடி நாட்டு மக்கள் அனைவரிடமும் விடைபெற்றான். கப்பல் கொல்கத்தா தீவை நோக்கிய தனது பயணத்தை துவங்கியது. சிந்துபாத்தின் மனைவியும் கூட்டத்தில் மக்களுடன் நின்றபடி தனது கைகளை அசைத்து சிந்துபாத்திற்கு விடை கொடுத்தாள். அந்த பெரிய கப்பல் கடல் அலையில் மிதந்து வெகு தூரம் சென்று சிறிய கப்பலாக காண்போரின் கண்களில் உருமாறி ஒரு புள்ளியாய் மறைந்து போனது. அதனை கரையிலிருந்து கண்ட பாக்தாத் பிரஜைகள் அனைவரும் மெல்ல கலைந்து சென்றனர். இப்படியாக இளவரசியை மீட்க சிந்துபாத்தின் ஏழாவது கப்பல் பயணம் ஆரம்பமானது. சுமார் 68 நாட்கள் கடலில் மிதந்த கப்பல் கொல்கத்தா தீவின் அருகில் வந்து சேர்ந்தது. சிந்துபாத் நங்கூரம் பாய்ச்சி கப்பலை நிறுத்தினான். உடனே சிறிய சிறிய படகில் வீரர்கள் கொல்கத்தா தீவை விரைவாக சென்று அடைந்தனர். சிந்துபாத்தும் தனது வீரர்களுடன் அந்த தீவில் காலடி எடுத்து வைத்தான். சிந்துபாத்தை பொறுத்தவரையில் இவ்வளவு எளிதாக எந்த வித எதிர்ப்பும் இல்லாமல் அந்த தீவில் வந்து இறங்குகிறோம் என்பதை அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஒருவேளை உண்மையிலேயே மந்திரவாதி அந்த தீவில்தான் உள்ளானா? அப்படியென்றால் ஏன் அவன் இதுவரையில் எந்தவித எதிர்ப்பும் காட்டவில்லை என்பது போன்ற பல கேள்விகள் சிந்துபாத்தின் மனதில் எழுந்தது. ஆனால் அவன் ஒன்றை அறியவில்லை. இனிமேல்தான் அவனுக்கும் அவனுடன் வந்தவர்களுக்கும் ஆபத்துகள் ஒன்றன் பின் ஒன்றாக அச்சுறுத்த காத்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் அது. சிந்துபாத்தும் அவனுடன் வந்த வீரர்களும் தீவுக்குள் பல தொலைவு நடந்து சென்றனர். அந்த தீவில் யாருமே இருப்பதாக தெரியவில்லை. இந்நிலையில் திடீரென சிந்துபாத்துடன் வந்த வீரர்கள் மணல் நிறைந்த ஒரு பகுதியில் நடந்து செல்லும் சமயத்தில் அதில் தங்கள் கால்களை பதிக்க அவர்கள் அப்படியே பூமிக்குள் புதையுண்டு போயினர். அப்போதுதான் சிந்துபாத்துக்கு தெரிந்தது அது ஒரு புதை மணல் என்று. எனினும் அவன் சுதாரிப்பதற்குள் அவனுடன் வந்த பெரும்பாலான வீரர்கள் அந்த மணலில் புதையுண்டு போயினர். அவர்களது உடலை கூட கண்டெடுக்க இயலவில்லை. உடனே சிந்துபாத் எஞ்சிய வீரர்களையாவது காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கில் மற்றவர்களை தடுத்து பாதுகாப்பான இடத்தில் நிறுத்தினான். எனினும் அந்த புதை மணலை தாண்டினால்தான் மேற்கொண்டு தீவுக்குள் பிரவேசிக்க இயலும் என்ற நிலை எப்படி தாண்டுவது என்று யோசிக்க சிந்துபாத்தின் மூளை மிக வேகமாக அவனுக்கு வழிகாட்டியது. அதன்படி அந்த புதை மணலில் இடையிடையே சரியாக அளந்து வைத்ததைப் போல ஓரடி இடைவெளியில் கால்களை வைக்கும் அளவுக்கு பாறைகள் இருந்தது. உடனே சிந்துபாத் தனது வீரர்களின் தலைப்பாகையை அவிழ்த்து அதனை கொண்டு கயிறு போல திரித்து அதனை தனது உடலில் இறுக்கமாக கட்டிக்கொண்டு அதன் மறுமுனையை ஒரு மரத்தில் கட்டி அருகில் இருந்த வீரர்களை பத்திரமாக பிடித்து கொள்ளுமாறு கூறி மெல்ல அந்த முதல் பாறையில் கால் வைத்தான்.
அவனுக்கு எதுவுமே நேரவில்லை. பிறகு மெல்ல அடுத்த பாறையில் கால் வைத்தான். அப்போதும் அவனுக்கு ஒன்றுமே ஆகவில்லை. பிறகு மூன்றாவது பாறை மீது நின்றபடி தனது இடுப்பில் கட்டியிருந்த தலைப்பாகையை அவிழ்த்துவிட்டு தைரியமாக அந்த பாறைகளின் மீது நடந்து சென்றான். அதனைத் தொடர்ந்து சிந்துபாத்தின் வீரர்களும் புதைமணலில் கால்களை பதிக்காமல் பாறையின் மீது மட்டுமே மெல்ல தங்களது கால்களை பதித்து எந்த விதமான ஆபத்துமின்றி நடந்து சென்றனர். இப்படியாக சிந்துபாத் உள்பட எஞ்சிய அனைவரும் புதைமணலை கடந்து புல்வெளி நிறைந்த ஒரு வனப்பகுதியை அடைந்தனர். சிந்துபாத்தின் சைன்யம் அந்த புல்வெளியை அடையும் சமயம் மாலை நேரம் கடந்து கொண்டிருந்தது. எங்கும் இருட்டு பரவியது. இனியும் தீவுக்குள் பிரவேசிப்பது ஆபத்து என்று உணர்ந்த சிந்துபாத் அவ்விடத்திலேயே கூடாரங்களை அமைத்து தனது அடுத்த திட்டத்தை வீரர்களுடன் சேர்ந்து ஆலோசித்து முடித்தான். அன்றைய இரவு அந்த கூடாரத்தில் சில மணி நேரங்களுக்கு மட்டும் அனைத்து வீரர்களும் சற்றே களைப்பார நினைத்தனர். சில வீரர்கள் பசியின் கொடுமையால் அங்கு நடமாடிய மான்களை கொன்று அதனை சுட்டு கொண்டு இருந்தனர். அதனை பார்த்த மற்ற வீரர்களும் மான்களை வேட்டையாடி அதனை சுட்டு தின்று பசியாறினார்கள். அப்போது மான்களின் மாமிச வாடையை நுகர்ந்த அந்த வனத்தில் இருந்த ராட்சச சிலந்திகள் தங்களது பிரம்மாண்டமான கூட்டில் இருந்து சரியாக அந்த புல்வெளிக்கு மோப்பம் பிடித்தபடி வந்து சேர்ந்தனர். அப்போது மான்கறியை சுவைத்து உண்டு கொண்டு இருந்த ஒரு வீரனை ராட்சச சிலந்தி பிடித்து கொண்டது. அதுவரையில் வனவிலங்குகளை மட்டுமே பிடித்துண்டு பசியாறிய அந்த சிலந்திக்கு மனித மாமிசம் வித்தியாசமாக இருந்தது. அதனால் அந்த வீரனின் எஞ்சிய பாகங்களை குதறி பூமியில் போட்டுவிட்டு அடுத்த மனிதனை தேடிச் சென்றது. அதனை கண்ட மற்ற சிலந்திகளும் அவ்வாறே அங்கிருந்த வீரர்களை பிடித்து உண்டனர். அது கண்ட மற்ற வீரர்கள் அலறினர். இன்னும் சிலர் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அந்த சிலந்திகளுடன் கடுமையாக துணிந்து போரிட்டனர். சிந்துபாத்தும் அந்த சிலந்திகளை தனது அதிசய வாள் கொண்டு வேட்டையாடினான். இப்படியாக அங்கு நரமாமிசம் தின்ற சுமார் 8 சிலந்திகளை சிந்துபாத் உட்பட அனைவரும் வீரர்களும் போராடி வெற்றி கண்டனர். பின்னர் அனைவரும் வெற்றி களைப்பில் இருந்தனர். சிறிது நேரத்தில் களைப்பின் மிகுதியால் ஓய்வெடுக்கச் சென்றனர். அத்துடன் தங்களுக்கு வந்த ஆபத்து நீங்கியதாகவும் கருதினர். ஆனால் அது வெறும் தொடக்கம்தான். நள்ளிரவு வேளை சிந்துபாத்தின் வீரர்கள் ஒருவன் சிறுநீர் கழிக்க சென்றான். அப்போது அவன் அருகே முதுகின் பின்னால் யாரோ மூச்சு விடுவது போல இருந்தது. திரும்பி பார்த்தான். அவன் கண்ட காட்சி அவனை உறைய வைத்தது. ஒரே ஒரு அலறல்தான் மயங்கி விழுந்தவனை ராட்சச சிலந்தி பட்டாளம் இரு துண்டுகளாக வகுத்து விட்டது. வீரனின் அலறல் சத்தத்தை கேட்ட மற்ற வீரர்கள் திடுக்கிட்டு எழுந்தனர். அதற்குள் ஆயிரக்கணக்கான ராட்சச சிலந்திகள் கூடிவிட்டனர். அவர்களின் பாசறையை அந்த சிலந்தி கூட்டம் கபலீகரம் செய்து அழித்தது. எண்ணற்ற வீரர்கள் மடிந்தனர். இறுதியில் சிந்துபாத்துடன் எஞ்சிய வீரர்கள் வெறும் 4 பேர்தான்.
இனியும் சமாளிக்க முடியாது என்கிற நிலையில் சிந்துபாத் அவர்களை அழைத்து கொண்டு ஓடினான். ராட்சச சிலந்திகள் அந்த காரிருள் நேரத்தில் கூட மனிதர்கள் உடலில் இருந்து வந்த வெப்ப கதிர்களை கொண்டு அவர்களை எளிதில் அடையாளம் கண்டனர். அதன் காரணமாக சிந்துபாத்துடன் ஓடிக்கொண்டு இருந்த 4 வீரர்களையுமே அந்த சிலந்திகள் முந்திச் சென்று கொன்றன. சிந்துபாத் பயத்தில் அலறி அடித்து தனது அதிசய வாளுடன் அருகில் இருந்த ஆற்றங்கரையில் விழுந்தான். அவன் விழுந்த இடத்தில் சகதி இருந்ததால் அவனது உடல் முழுக்க சகதியால் நனைந்தது. இன்னும் சொல்லப்போனால் சகதியானது அவனது உடலை மறைத்துவிட்டது. அவன் அருகே வந்த சிலந்தி அவனை ஒன்றும் செய்யவில்லை. மரம் செடி கொடி போல நினைத்து சிந்துபாத்தை விட்டுவிட்டது. அப்போதுதான் சிந்துபாத்திற்கு விஷயம் புரிந்தது. சகதியில் நனைந்தால் அந்த கொடிய சிலந்திகளின் கண்களுக்கு மனிதர்கள் தெரிய மாட்டார்கள் என்ற தத்துவத்தை விளங்கிக் கொண்டு மேலும் மேலும் அங்கு இருந்த சகதியை உடல் முழுக்க சிந்துபாத் பூசிக்கொண்டான். அதனால் அங்கு நடமாடிய ராட்சச சிலந்திகளின் கண்களில் இருந்து சிந்துபாத் தப்பினான். அவனது வெப்ப கதிர்கள் குளிர்ந்த சகதியால் வெளிவராமல் போனது. சிறிது நேரத்தில் ராட்சச சிலந்திகள் மனிதர்கள் யாருமே அங்கு இல்லை என்று கருதி அந்த இடத்தை விட்டு தங்களது கூடுகளுக்கு சென்று மறைந்தனர். விடியற் காலை பொழுதும் வந்தது. சிந்துபாத் ஆற்றை கடந்து வெகு தூரம் சென்றான். ஓரிடத்தில் நீர்வீழ்ச்சியைக் கண்டு அதில் குளித்து முடித்தான். எனினும் தன்னுடன் வந்த அனைவரும் இறந்து போனதால் மிகவும் துக்கம் கொண்டு அழுதான். பிறகு அவனையே அவன் தேற்றிக்கொண்டு இளவரசியை தேடும் பணியில் இறங்கினான். அந்த தீவில் எங்கு தேடியும் இளவரசியை காணாததால் தவித்தான். அப்போது ஒரு இடத்தில் காட்டு தீ எங்கும் பரவி இருப்பதைக் கண்டான். உள்ளே இருந்து ஒரு அலறல் சத்தம் கேட்டது. தெளிவாக அந்த குரலை கேட்டான் சிந்துபாத். அது ஒரு ஆணின் குரல்தான். ஒருவேளை தன்னுடன் வந்த வீரர்களுள் யாரோ பிழைத்து கொண்டு இந்த வனத்தில், அதுவும் இந்த காட்டு தீயில் சிக்கிவிட்டார்களோ என்று அவன் மனம் பதறியது. அடுத்த கணம் தனது உயிரை பணயம் வைத்து அந்த காட்டு தீயினுள் புகுந்தான். இருளை விட கருமை நிறம் கொண்ட ஒருவனை காப்பாற்றி அந்த காட்டு தீயில் இருந்து அவனை பத்திரமாக வெளியே கொண்டு வந்தான். அவன் பார்ப்பதற்கு வித்தியாசமாக இருந்தான். சத்தியமாக அவனை யாரும் மனிதன் என்று சொல்ல முடியாது. முகத்தில் அப்படி ஒரு குரூரம். ஒரு கணம் சிந்துபாத் நல்லதை செய்வதாக நினைத்து சொந்த காசில் சூனியம் வைத்து கொண்டோமோ என்று கூட சிந்தித்தான். அவ்வாறு சிந்தித்த மறுகணம் அவனது முகம் வியர்த்தது. அதனை கண்ட அந்த காரிருள் தோற்றமற்றவன் பலமாக சிரித்தான். அந்த சிரிப்பு சிந்துபாத்தின் பயத்தை மேலும் அதிகரித்தது. அத்துடன் அவனது முகம் கலவரம் அடைந்தது. தனது உயிரை பேராபத்திலிருந்து காப்பாற்றிய மனிதனின் பயத்தை போக்க நினைத்த அந்த கருமை நிற ஆள் சிந்துபாத்திடம் பேசத் தொடங்கினான். ஏ மனிதா, நீ என்னை பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றி விட்டாய். நீ யார்? நான் உண்மையில் உனக்கு உதவ நினைக்கிறேன். உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றான்.
அதனை கேட்ட சிந்துபாத் மறுமொழியாக, நான் பாக்தாத் நகரத்தில் படைத்தளபதி. என்னை எல்லோரும் கடலோடி சிந்துபாத் என்று அழைப்பார்கள். அது சரி, தாங்கள் யார்? முதலில் அதனை சொல்லுங்கள். மேலும் தாங்கள் எப்படி எனக்கு உதவ முடியும்? இங்கு எப்படி வந்தீர்கள்? ஒருவேளை தாங்கள் மந்திரவாதி உல்முல்கின் ஆளா? இல்லை தாங்கள் தான் அவனா? என்று அடுக்கடுக்கான பல கேள்விகளை கேட்டான். சிந்துபாத்தின் கேள்வி கணைகளை கண்டு மீண்டும் ஒரு முறை பலமாக நகைத்த அந்த காரிருள் ஆள், சிந்துபாத், நான் இந்த வனத்தில் நடமாடும் கொரிய நாகங்களின் அரசன். நினைத்த நேரத்தில் நினைத்த ரூபத்தை எடுக்கக்கூடியவன். என்னை எல்லோரும் கஷ்டக் என்று அழைப்பார்கள். அது சரி, நீ ஏன் உல்முல்கை தேடுகிறாய்? அவன் மகா கொடியவனாயிற்றே. அது மட்டுமல்ல, ஒரு விதத்தில் எங்களுக்கும் அவன் பகைவன்தான் என்றான். கஷ்டக் கூறியதை கேட்ட சிந்துபாத், உல்முல்க் எங்கள் இளவரசியான நூர் ஜஹானை கடத்தி இந்த தீவுக்கு கொண்டு வந்து இருக்கிறான். ஆனால் எங்கு இருக்கிறான் என்று எனக்கு சரியாக தெரியவில்லை. அது மட்டுமல்ல, என்னுடன் வந்த 500 வீரர்களும் பல்வேறு விபத்துகளில் இறந்து போயினர். இப்போது நான் மட்டும்தான் மிச்சம். எனது லட்சியம் ஒன்று உல்முல்கை கொல்ல வேண்டும், இல்லையேல் நான் மடிய வேண்டும். ஆனால் எடுத்த காரியத்தை மட்டும் முடிக்காமல் நான் இந்த தீவை விட்டு போகவே மாட்டேன் என்றான். சபாஷ் சிந்துபாத், நீ சரியான ஆளிடம்தான் வந்து உள்ளாய். ஆனால் நீ நினைப்பது போல உல்முல்கை கொல்வது அவ்வளவு சுலபமல்ல. அதற்கு உன்னிடம் இருக்கும் இந்த அதிசய வாள் மட்டும் போதாது. இதோ இந்த வில்லை வைத்துக்கொள். அத்துடன் இந்த அம்புரா துணியையும் தான். இதில் எண்ணற்ற திவ்ய அஸ்திரங்கள் உள்ளன. அது மட்டுமல்ல, இதில் அம்புகள் எடுக்க எடுக்க குறையாது. மேலும் உல்முல்க் உனது கையால் சாக வேண்டும் என்பதுதான் விதி போலும். உனக்கு அதற்கான தகுதியும் உண்டு. ஆனால் நீ உல்முல்கை கொல்ல வேண்டும் எனில் முதலில் அவனது உயிர் ரகசியத்தை தெரிந்து கொள். அது தெரியாமல் நீ அவனை கொல்லவே இயலாது என்று கூறி முடித்தான் கஷ்டக். எனில் அந்த உயிர் ரகசியம்தான் என்ன? தாமதிக்காமல் உடனே சொல்லுங்கள் என்று கெஞ்சினான் சிந்துபாத். கஷ்டக்கும் சிந்துபாத்தின் மீது அவன் கொண்ட பேரன்பினால் உல்முல்கை கொல்லும் ரகசியத்தை கூறத் தொடங்கினான். சிந்துபாத், இதே பாதையில் சென்றால் இங்கிருந்து 4 மைல் தூரத்தில் ஒரு குகையை காண்பாய். அதுதான் உல்முல்கின் குகை. அதற்குள் தான் இளவரசி இருக்க வேண்டும். அந்த குகைக்கு தெற்கே 1 மைல் தூரம் நடந்தால் ஒரு பளிங்கு மாளிகையை காண்பாய். அந்த மாளிகையை இரவும் பகலுமாக உல்முல்கின் ஆட்கள் காவல் காத்து வருகின்றனர். காரணம், அந்த பளிங்கு மாளிகைக்குள் ஒரு கிளியின் உடலில்தான் உல்முல்கின் உயிர் உள்ளது. அந்த கிளியை எடுத்துக்கொண்டு சென்று உல்முல்கின் முன்னால் அதன் கழுத்தை நெரித்தால் போதும். அடுத்த கணமே உல்முல்க் மரணமடைவான். ஆனால் அது எளிதான காரியமல்ல.
என்று கூறி மேற்கொண்டு சிந்துபாத்திடம் ஒரு மாய போர்வையையும் பறக்கும் கம்பளத்தையும் கொடுத்தான் கஷ்டக். அந்த கம்பளத்தையையும் போர்வையையும் வாங்கி கொண்டான் சிந்துபாத். பிறகு மீண்டும் கஷ்டக் சிந்துபாத்திடம், சிந்துபாத், இந்த போர்வையை போர்த்தி கொண்டால் நீ யார் கண்ணுக்கும் தெரியாமல் மறைந்து போவாய். அது மட்டுமல்ல, இந்த பறக்கும் கம்பளம் உன்னை விரும்பிய இடத்திற்கு எல்லாம் அழைத்து செல்லும். இது எத்தனை பேரை வேண்டுமானாலும் சுமக்க வல்லது. இனியும் நீ ஏன் தாமதிக்கிறாய்? சென்று வா, சென்று வா என்று வாழ்த்தி அனுப்பினான். பிறகு சிந்துபாத் அந்த பறக்கும் கம்பளத்தில் ஏறி அமர்ந்த மாத்திரத்தில் அந்த கம்பளம் அவனை உள்முல்கின் குகைக்குள் அழைத்துச் சென்றது. அங்கிருந்து கஷ்டக் முன்பு சொன்ன அந்த பளிங்கு மாளிகையை நோக்கி சென்றான். அத்துடன் கஷ்டக் கொடுத்த போர்வையை போர்த்தி கொள்ள சிந்துபாத் அங்கு காவல் காத்த வீரர்கள் யார் கண்ணுக்கும் தெரியவில்லை. மறுகணம் மறைந்திருந்தபடியே அம்புகளை எய்து அங்கு இருந்த வீரர்கள் அனைவரையும் கொன்றான். மேலும் அந்த பளிங்கு மாளிகைக்குள் நுழைந்து கஷ்டக் சொன்ன கிளியை எடுத்துக்கொண்டான். நேராக மந்திர போர்வையை போர்த்தியபடியே பறக்கும் கம்பளத்தின் உதவியுடன் உள்முல்கின் குகைக்குள் மேலும் பிரவேசித்தான். அங்கு இளவரசி நூர்ஜஹான் தலைவேறு உடல் வேறாக கிடந்ததை பார்த்து சிந்துபாத் அதிர்ச்சி அடைந்தான். ஒருவேளை நூர்ஜஹான் இறந்து விட்டாளா, பாவி மந்திரவாதி அவளை கொன்றுவிட்டானா என்றபடியெல்லாம் சிந்துபாத்தின் மனம் சிந்தித்தது. அந்த நேரம் மந்திரவாதி உல்முல்க் அவ்விடத்திற்கு வந்தான். நூர்ஜஹானின் தலையை தனது கைகளால் பற்றி எடுத்தான். அதனை அவளது உடலுடன் பொருத்தினான். பிறகு தனது மந்திர கோலின் நுனியில் இருந்த வேரை எடுத்து அவளது தலையில் உடலும் சேரும் இடத்தில் வைத்தான். அடுத்த கணம் துண்டான நூர்ஜஹானின் உடலும் தலையும் ஒன்று இணைந்தது. அதனை தூரத்தில் இருந்து கண்ட சிந்துபாத் விஷயத்தை அறிந்து கொண்டான். அத்துடன் மந்திரவாதி நூர்ஜஹானிடம் பேசிக்கொண்டு இருப்பதையும் பறக்கும் கம்பளத்தின் மீது அமர்ந்தபடி அத்துடன் மந்திர போர்வையில் தன்னை மறைத்தபடி பொறுமையாக கேட்டுக்கொண்டு இருந்தான். மந்திரவாதி நூர்ஜஹானிடம், நூர்ஜஹான், என்னால் இனியும் பொறுக்க முடியாது. மரியாதையாக என்னை மணந்து கொள். இந்த தீவே என்னுடையதுதான். உன்னை இங்கு ராணி போல நான் வைத்து காப்பாற்றுவேன். என்னை நம்பு. நீ ஒருவேளை மறுத்தால் எனக்கு கிடைக்காத உன்னை யாருக்கும் கிடைக்க விடமாட்டேன். புரியவில்லை? உன்னை இன்றே நான் வணங்கும் துர்கதேவிக்கு பழி கொடுத்து விடுவேன் என்று மிரட்டினான். அதனை கேட்ட சிந்துபாத் மந்திர போர்வையை போர்த்தியபடி பறக்கும் கம்பளத்தின் உதவியால் நூர்ஜஹானிடம் மெல்ல வந்தான். அவளது காதுகளில் அவளுக்கு மட்டும் கேட்கும்படியாக, நூர், நான் தான் அண்ணன் சிந்துபாத் வந்து உள்ளேன். நான் இங்கு வந்திருப்பதை காண்பித்துக் கொள்ளாதே. மந்திரவாதியை மணமுடிக்க சம்மதம் என்று சொல். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன் என்றான். சிந்துபாத்தின் குரலை கேட்டு கேட்டு நூர்ஜஹானுக்கு நன்கு பரிச்சயமாகி இருந்ததால் நூர்ஜஹானின் மனம் சிந்துபாத் தான் வந்திருக்கிறார் என்பதை வலிமையாக நம்பியது. ஆனால் அவளது மூளையோ ஒருவேளை இது மந்திரவாதியின் தந்திரமாக இருக்குமோ என்று யோசித்தது. எனினும் அவளுக்கு உயிர் பிழைக்க அப்போதைக்கு வேறு வழி தெரியவில்லை. மறுத்தால் மந்திரவாதி அடுத்த நிமிடமே கொன்று விடுவான் என்ற நிலையில் சிந்துபாத் சொன்னபடி மந்திரவாதியை மணந்து கொள்வதாக கூறினாள்.
நூர்ஜஹான் கூறியதை கேட்ட மந்திரவாதி மனம் மகிழ்ந்தான். உடனே அவளை திருமணம் செய்ய ஏற்பாடு செய்வதாக கூறி சென்றான். இதுதான் சமயம் என்று சிந்துபாத் போர்வையை விலக்கி தன்னை நூர்ஜஹானுக்கு வெளிப்படுத்தி அவளது பயத்தையும் சந்தேகத்தையும் போக்கினான். அப்போதுதான் நூர்ஜஹானுக்கு தைரியமே வந்தது. திருமண ஏற்பாடுகளை செய்து முடித்துவிட்டு மந்திரவாதி நூர்ஜஹானை தேடி வந்தான். அப்போது அவளது அருகில் சிந்துபாத் இருப்பதைக் கண்டு அவனை கொல்ல மந்திர கோலை உயர்த்தி மந்திரங்களை உச்சரிக்கத் தொடங்கினான். சுதாரித்து கொண்ட சிந்துபாத் அந்த மந்திர கோலை தனது கையில் இருந்த அதிசய வாளால் இரு துண்டுகளாக உடைத்தான். அடுத்த கணமே அந்த மந்திரக்கோல் தனது சக்தியை இழந்தது. அந்த மந்திரவாதியின் முக்கால் பங்கு பலமே அந்த மந்திரக்கோல் தான். ஆனால் இப்போது அது உடைந்து விட்டது. கோபத்தில் அந்த துஷ்ட மந்திரவாதியின் கண்கள் சிவந்தது. தன்னிடம் இருந்த இதர மந்திர வித்தைகளை பயன்படுத்தி அதன் மூலம் சிந்துபாத்தின் மீது தனது துர்மந்திர சக்தியை பிரயோகித்தான். ஆனால் முன்பு மௌலி கொடுத்த ரச்சை சிந்துபாத்தின் கைகளில் இருந்ததால் அந்த மந்திரவாதியின் எந்த மந்திரமும் சிந்துபாத்தை ஒன்றும் செய்யவில்லை. இதனால் அவனிடம் இருந்த கொஞ்ச நஞ்ச மந்திர சக்திகளையும் பறிகொடுத்தான். இறுதியாக பலத்தை பிரயோகித்து சிந்துபாத்துடன் துவந்த யுத்தத்தில் இறங்கினான் அந்த மந்திரவாதி. சிந்துபாத்துக்கும் மந்திரவாதிக்கும் கடுமையா போர் நடந்துச்சு. கத்தியும் கத்தியும் மோதிக்கொள்ள எங்கும் அனல் பறந்துச்சு. அதனால அந்த தீவு அதிர்ந்தது. சிந்துபாத்தின் அதிசய வாள் மந்திரவாதியின் உடல்ல பல இடங்கள்ல புகுந்து விளையாடுச்சு. அதனால ஒரு வரி குதிரையை போல காணப்பட்டான் மந்திரவாதி. அவனது உடல்ல இருந்த குருதி பெருக்கெடுத்து ஓடுச்சு. இப்படியா பல மணி நேரம் நடந்த அந்த யுத்தத்துல இறுதியில் மந்திரவாதி உள்முல்கை சிந்துபாத் கொன்றான். அதனை கண்ட நூர்ஜஹான் ஆனந்தம் கொண்டாள். ஓடி வந்து தனது உடன்பிறவா அண்ணன் சிந்துபாத்தை ஆற தழுவி கொண்டாள். பிறகு சிந்துபாத் நூர்ஜஹானுடன் கஷ்டப் கொடுத்த பறக்கும் கம்பளத்தில் ஏறி வெற்றியுடன் பாக்தாத் நகரத்தை அடைந்தான். மன்னரிடம் நூர்ஜஹானை ஒப்படைத்தான். தனது மகள் எந்தவித சேதாரமும் இல்லாமல் ஒரு கொடிய மந்திரவாதியின் பிடியிலிருந்து வந்திருக்கிறாள் என்றால் அதற்கு சிந்துபாத் தான் காரணம் என்று கூறி அவனை போற்றி புகழ்ந்தார் மன்னர். மேலும் அவனுக்கு பரிசுகள் பல வழங்கினார். மூட்டை மூட்டையாக பொற்காசுகளை கொடுத்தார். ஆனால் சிந்துபாத் அதனை ஏற்காமல் அந்த செல்வங்கள் அனைத்தையும் தன்னுடன் வந்து இறந்து போன அந்த 500 வீரர்களின் குடும்பங்களுக்கும் கொடுத்தான். அதனை கண்ட பாக்தாத் மக்கள் சிந்துபாத்தின் கருணையை போற்றி புகழ்ந்தனர். இப்படியாக கடலோடி சிந்துபாத்தின் 7 பயணங்களும் அவனுக்கு பல விதங்களில் வெற்றியை தேடித்தந்தது. இன்னும் சொல்லப்போனால் அவனுக்கு 7 விதமான அனுபவங்களையும் அவனது அந்த 7 விதமான கடல் பயணங்கள் பெற்றுக் கொடுத்தன. தனது ஒவ்வொரு பயணத்தின் போதும் இறைவன் அவனுடன் இருப்பதை உணர்ந்தான் சிந்துபாத். இவ்வாறு ஷாரஜாத் சிந்துபாத்தின் கதையை பல இரவுகள் தொடர்ந்து சொல்லி முடித்தாள். ஷாரஜாத் கதையை கூறி முடித்த உடனேயே அவளது தங்கை துன்யாஜாத் கணவனையும் மனைவியையும் தனியே விட்டு சென்று விட்டாள்.